அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் பார்த்துருப்பீங்க, அக்யூஸ்டு படம் வந்து எல்லாரும் உங்களை திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன்.
இந்த படத்துல வந்து வாட்டர்மெலன் ஒரு ஆளை இறக்கிருக்காங்க. அவரு சமீப காலமா சூரி இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் அநாகரிகமா நடந்துட்டு இருக்காங்க. நாகரிகமா அந்த மாதிரி ஆட்களை ஏன் எடுத்து உள்ள
ஒரு மாசம் முன்னாடி நம்ம ஷூட்டிங்
சார் எங்களுக்கு வந்து சார் இல்லை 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 சார், நாங்கள் ஆக்சுவலாக வந்து எல்லா நடித்த எல்லாத்தையும் அழைக்கிறதுல வந்து நம்ம ஆட்கள் கூப்பிட்டுருக்காங்களே தவிர பர்டிகுலர் அவரை கூப்பிடுன்றது இல்லை.
போடுறீங்க? ஏன் படம் பார்க்க கூப்பிட்டு வரீங்க? எங்க மத்தியிலேயே உட்கார வைக்கிறீங்க? எங்க ஷோல இல்ல பர்டிகுலர் இல்ல, அந்த நபரை நீங்க கட் பண்ண வேண்டியதுதானே.
நடித்த ஆட்கள் இல்லை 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 கண்டிப்பாக
நிகழ்வுக்கு முன்னாடி
சமீபமா இன்ஸ்டால வந்து பிஆர்ஓ நிக்கல் முதல் கொண்டு எல்லாரையும் போட்டிருக்காரு தவறா.
கண்டிப்பாக நான் இல்லை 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 சார், நான் பார்த்து அதை இல்லை இல்லை இல்லை
நீங்க எதுவுமே சொல்லவே இல்லை. படக்குழுவினரும் சரி டைரக்டர் சரி யாருமே எதுவுமே
அண்ணா இல்ல இல்ல
இல்லை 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 இல்லைண்ணா இல்லைண்ணா படக்குழுவினர் வந்து நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி நிக்கில் சாருக்கு தெரியும், அன்னைக்கே ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணேன்.
தெரிவிக்கல.
சார் சார் பர்சனலா பேசுறாரு சார்.
அன்னைக்கே
நீங்க உங்க டீம்ல இருந்து வந்து ஒரு
நீங்க வர வச்சிருக்க கூடாதுல, நீங்க வர வச்சிருக்க
இல்லை இல்லை
இன்ஃபர்மேஷன் கொடுங்க.
கூடாதுல.
இல்லை இல்லை இங்கே நம்ம வர இல்லை
நீங்க ஏன் எங்க ஷோல
ஏன்னா அவர்
இங்கே
உட்கார வச்சீங்க?
வந்து தமிழ் சினிமாலே மெயினான பிஆர்ஓ.
சார் இங்கே நம்ம வர வைக்கல சார். இல்லை இல்லை சார், இங்கே சார் இங்கே தான்
அவரே வந்து அவர் அபியூஸ் பண்றாரு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாம ஒரு பத்திரிகையாளரை வந்து பெண்களை வந்து தொடர்புபடுத்தி பேசியிருக்காரு.
நீங்க கலாட்டால ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எடுத்து போட்டிருக்காங்க.
பார்த்தேன் சார்.
நாகரிகமா
இல்லை சார், நாங்கள் அவரை கம்மி எங்கள் படத்தில் வந்து எப்படி வந்து எதாச்சியாக வந்தார் சார். வரும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் வரல. அப்போ வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடந்தது. அப்போ நடக்கும்போது இது மாதிரி நடந்திருந்தா நான் இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ண மாட்டேன் சார். இதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல வான் பண்ணிருக்காரு.
இனிமே
இனிமே
இல்ல சார்
பண்ணுவீங்களா?
இது மாதிரிலாம் நடக்கும்
ஏன்னா அட்லின்ற டைரக்டரே தெரியலன்றாரு.
சார் அவரே ஒரு இல்ல இல்ல சார் ஒரு
சார்.
சமீபமா விஜய் வச்சு பெரிய ஹிட் கொடுத்தா அட்லியே தெரியல, ஏன் விஜய் தெரிஞ்சிருமா அவருக்கு?
சார் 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 ஒரே நிமிஷம் சார் சார் ப்ரொடியூசராகவும் ஒரு கதாநாயகனாகவும் அவர் வந்து வான் பண்ணியிருக்காரு.
இல்லை இல்லை சார், அதுதான் சார், நான்
இது இந்த இந்த மாதிரி ஆமா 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 ஆமா
நீங்கள் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும், நான் வார்ன் பண்ணியிருக்கேன், வார்ன் பண்ணி எடுக்க சொல்லியிருக்கேன், வார்ன் பண்ணி என்னை எடுத்திருக்காங்க
நீங்க இதே இடத்துல நிக்க வச்சு பத்திரிகையாளர் என்னென்ன பேசலாம் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அவரு உங்க
சார். 100% சார்.
சார் இல்ல இல்ல
மூலியமா நிக்க வச்சு கேட்க வச்சிருக்கணும்.
சார் இல்லை இன்னொன்று என்னன்னா, எங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்ற மாதிரி தான் கூப்பிட்டாங்களே தவிர நான் பர்டிகுலராக இவரை உங்களை கூப்பிடல. ஸோ நம்ம டீமில் ஒர்க் பண்ண, ஏன்னா இவர் 7 மாதம் முன்னாடியே அது ஒர்க் பண்ணார் இந்த படத்தில். இப்போ அந்த ஒர்க் பண்ணாதான் யாருமே அவரை நாங்கள் கூப்பிட்டுருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு நான் அன்னைக்கே கூப்பிட்டு நிக்கில் சாருக்கு மாதிரி இருக்க பிரச்சனை இருந்தால் உடனே வார்ன் பண்ணி இமீடியட்டாக எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க.
சார் எங்களுக்கு நீங்க நட்பு உறவு சார், உங்களை மீறி எங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
நீக்கணும் சார். எங்க சார் இது
இனிமே அவரை வந்து உங்க சினிமா துறை, நம்ம சினிமா துறையில் யாருமே எடுக்காதீங்கன்னா. ஏன்னா வடிவு லட்சியமா அவங்க வந்து கமலா தேட்டர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, இன்ஸ்டாகிராம் இந்த டிக்டாக் பண்றவங்க எல்லாம் வந்து அதுலதான்ப்பா, இதுல வந்து நடிக்க கூட மாட்டாங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல சார், அவங்க நிராகரிக்கணும்
ஆமா ஆமா
அதையும் திட்டி இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது இனிமே அந்த மாதிரி நபர்களை சேர்க்காதீங்கன்னு சொல்றோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
சார்.
அது
இனிமே அந்த நபரை வந்து தமிழ் திரைப்படத்துறை வந்து நிராகரிக்கணும்.
நட்சத்திரம் வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்லை கண்டிப்பா சார், இல்லை சார் கண்டிப்பா சார்.
நிராகரிக்கணும் நடவடிக்கை எடுப்பீங்களா
இந்த நடவடிக்கை நான் அந்த பதவியில் இல்லை, நான் சங்கத்தில் வந்து நான் வந்து நடிகர் சங்கத்தில் இப்போ இல்லை. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னையும் நீக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால நான் அதுல இல்லை. எல்லாருமே உட்காந்து பேசி அவருக்கு என்ன உங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் EC மெம்பரா
சார் அதுதான் சார். இல்ல இல்ல சார்
தமிழ்
நான் இருக்கேன் சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
சினிமால நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா?
தவறா ஒருத்தர் பேசினே இருக்காரு சார். அது கூட எங்களை பத்தி தவறா பேசினு இருக்காரு. எங்களால சில பேர் வளர்ந்துருக்காங்க, அது எல்லாம் நீங்களும் சொல்றீங்க. ஆனா வந்து எல்லாரும் அவர் யூஸ் பண்றீங்க. அவருக்கு நடிப்பு வந்தாலும் சரி வரலனாலும் சரி அவர் வந்து பெருசா எடுத்து பேசுறீங்க. ஆனா வந்து எங்களை தவறா பேசும்போது யாரும் எதிர்த்து கொள் கொடுக்கவே மாட்டீங்க.
இல்லை இல்லை, நீங்க நோட் பண்ணீங்கன்னா எங்க படத்துக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு 3 விழா நடந்தது, எதுலையுமே நாங்கள் அவர் கூப்பிடலையே. எனக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சோன்னே
இல்ல உங்க ஆடியோ லட்சம் வந்திருந்தாரு, ஆடியோ லட்சம் மேடையில் ஏத்திருந்தீங்க.
இல்ல சார், எதிர்ப்பு கொள் கொடுக்கவே
சார் ஏத்தல ஆடியோ
இல்ல சார்
மாட்டீங்களே.
லட்சம் எனக்கு தெரியாது சார், ஆடியோ லட்சம் எனக்கு தெரியாது, இந்த நெகட்டிவ் நடக்கல
ஆடியோ லான்ச் அப்ப இந்த நிகழ்ச்சி நடக்கல.
சார்?
இல்ல நடக்கல நடக்கல
நீங்க
சார், நாங்க யாரும் கூப்பிடல சார். யார் சார்?
இல்ல இல்ல இல்ல, கூப்பிடல கூப்பிடல சார்.
சார், ஒரு படம் விழா நடக்கும்போது எல்லாருமே நடிச்சது தெரிஞ்சு இல்ல சார்.
இது வெளியே தெரிஞ்சு வந்திருக்காரு. அவரே போயிட்டாரு.
அப்புறம் அவரே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
படத்துல ஒரு கட்சி பேர் வருது, அது தமிழ்ல பேர் வந்து நல்லா இருக்கு, இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வருது. டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து கொலை செஞ்சு அப்புறம்
சார் சார் இல்ல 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 இல்ல
இல்ல சார், அந்த கட்சி சார் அதோடைய
வந்து ஒரு இது டிவில ஒண்ணு வருது, பத்திரிகையில தலைவர் ஆளுநர் அழைத்தாருன்னு. டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் சார்.
சார் இல்ல சார் இல்ல சார்.
கணக்கு கணக்கு கணக்கு.
வணக்கம். இப்போ படம் பார்த்துருக்கீங்களா? Hope you enjoy the movie. We need your support. ನಿಮ್ಮ சப்போர்ட் எங்களுக்கு வேணும் எல்லாருக்கும். இதோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு டீம் நல்லா பண்ணிற மூவி இது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக we don't disappoint you. Film has come out very good. Thank you.
Sridhar.
எங்களின் அழைப்பை ஏற்று வந்த அனைத்து ஊடகத்துறை நண்பருக்கும் முதலில் வணக்கம். அக்யூஸ்ட் இந்த படம் வந்து எந்த ஒரு ஆடியன்ஸையும் டிசப்பாயிண்ட் பண்ணாது. நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாரும் தேட்டரில் சென்று ஒரு வரவேற்பு கொடுக்கணும் ஏற்றுக்கிறேன். நன்றி சார். நன்றி.
தீபக்.
Namaskar, I'm Shayantika and thank you everyone having me here. I'm too much excited. My first Tamil movie and yeah, I'm too much excited. I don't know what I say, but yeah, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் எல்லாருமே பண்ணியிருக்கோம். இந்த படம் ரொம்ப நல்ல படம். இதை நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு வரணும். Thank you so much.
Thank you. படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. Thanks to Naren bro, music Udaya sir, Paneer sir and மற்ற எல்லா டீம் அக்யூஸ்டுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்லா கொண்டு வரணும் படத்தை. ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. Thank you.
படம் பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்விஸ்ட்டு, காமெடி எல்லாமே இருக்கு இதுல. அண்ட் படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபு சீனிவாஸ் சார், உதயன் சார், பன்னீர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Nikhil Murugan sir, thank you so much. படம் பாருங்க, எல்லாருக்கும் ரீச் பண்ணுங்க. சூப்பராக வந்திருக்கு. I enjoy the movie. Thank you, நன்றி, வணக்கம்.
தமிழ்மா.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. This my first Tamil movie and உங்களை எல்லாரோட support I'm very grateful and very happy. So I'm very excited today. You guys all, everyone watched the movie. So I hope you everyone liked the movie. So it's releasing on August 1st. I really want all your support. Please come to theatre and watch the movie. Thank you so much. ரொம்ப நன்றி.
Ajmal.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி நிறைய கஷ்டப்பட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா ரீச் கொடுங்க. ஒரு நல்ல படம் ஜெயிக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you so so much.
I hope எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் ஷோ ஆனோடனே உங்களுடைய ரிவ்யூ தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து உண்மையாக கடுமையாக உழைச்சிருக்கோம். பகல் பார்க்காம உழைச்சிருக்கோம். அதோடைய பலன் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது. பார்த்த அத்தனை பேருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் ரிவ்யூஸையும் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களுக்கு பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன். டெஃபினட்டாக வந்து எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே, இதில் ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்ல முடியல, எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே அவ்வளோ தூரம் அருமையாக பண்ணியிருக்காங்க. Ajmal, Janvika, Sayanthika, Danny bro, Prabhakar bro, Sridhar, எல்லாருமே டோட்டலாக யோகி பாபு சார் வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு படத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு இந்த படத்தில். அதே மாதிரி கோ டைரக்டர் ராஜா, கசாலி சார் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் பிஆர்ஓ நிக்கில் இந்த படத்தை ஃப்ரம் the பிகினிங்லேருந்து கொண்டு போய் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட உங்ககிட்ட சேர்த்துருக்கிறாரு. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி. இந்த படம் வந்து பிரபு ஸ்ரீனிவாஸ் சாருக்கு, டேரக்டருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு thanks. ஏன்னா இப்படி ஒரு கமர்ஷியல் பேக்டை என்னுடைய கேரியரில் இது மாதிரி நான் ஒரு படம் பண்ணதில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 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 மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இதை நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, தீபா பாஸ்கராக இருக்கட்டும், சுபத்ராவாக இருக்கட்டும், எல்லா ஆர்டிஸ்ட்டும், எல்லா டெக்னீஷியனும், editor KL Praveen sir, stunt Selva master, அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க, அந்த பஸ் ஃபைட்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. KL பிரவீனோட எடிட்டோட அசிஸ்டன்ட் ஷாமு, அதே மாதிரி என்னுடைய இபி சிவசரவணன், எல்லாருமே சேது இருக்கிறாரு, இன்னொரு ப்ரொடியூசர் சேது இருக்கிறாரு, பன்னீர் ப்ரோ, சேது எல்லாம் வந்து எங்களை வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய படமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு எல்லாருக்கும் நான் அவங்க ரெண்டு பேருக்குமே பர்டிகுலராக அவங்க இல்லாமல் இன்னும் 2-3 ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, நன்றி சொல்லணும். ஸோ ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை உருவாக்கி இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சா மட்டும்தான் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் நான் சொல்லும்போது எப்பயுமே நீங்கள் தான் ஆடியன்ஸ் எனக்கு. நீங்கள் பார்த்து நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எல்லா சென்டர்ஸ்லையும் 100% ஓகே ஆகும் நான் நம்புகிறேன். எனக்கு எங்களுடைய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். பட் 100% வந்து நீங்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றது 100% நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரொம்ப எல்லாருமே எல்லா படத்துக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக 175 சென்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம். இருந்தாலுமே வந்து நிறைய படங்கள் வந்து போட்டி இருக்கு அன்றைக்கி 1ஆம் தேதி. அந்த 1ஆம் தேதி வந்து நிறைய படங்கள் அந்த போட்டி வந்தாலும் எல்லார் படமும் வெற்றி பெறணுன்றது என்னோட ஆசை. எல்லா படமும் சக்ஸஸ் ஆகணும் அதில். ஏன்னா இன்றைக்கி சினிமா வந்து எல்லா படமும் மக்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸாக கொடுக்குறாங்க. ஸோ 1ஆம் தேதி வந்து இருக்கணும். இருந்தாலுமே இல்லை சில அமைப்புகள் கவுன்சிலாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருந்தாலும் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே இதை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெகுலேஷன் பண்ணி எல்லாரும் ஒன்றா உட்காந்து இந்த ரிலீஸ் கமிட்டியை திருப்பி ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணுன்றது எல்லாருடைய விருப்பமும் கூட. ஏன்னா எல்லார் படமும் ஓடணும், எல்லாருக்கும் தேட்டர் கிடைக்கணும். அது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நான் விரும்புகிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது. என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்து இது எல்லாரும் வந்து எங்களை வந்து இந்த படத்தில் நீங்கள் எழுதுறது மட்டுமே தான் இந்த படத்தை கொண்டு போக முடியும். ஏன்னா இந்த படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நம்ம படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாளையிலேருந்து என்ன ரிசல்ட் இருந்தது. ஏன்னா எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நிறைய பேக் ஃபயரும் நிறையா இடத்துல இருந்து வருது. அதையும் மீறி நம்ம வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக போராடிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. ஸோ நிச்சயமாக எங்களுடைய எல்லாருடைய ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் நினச்சா இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியுன்ற என்னோட மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டில் திருப்பி சந்திப்போன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உங்கள் முகத்தில் பார்க்கும்போது தெரியுது. கண்டிப்பாக அது நடக்கும் நானும் நம்புகிறேன். Thank you
Vishal sir வந்து 3 நாள் ரிவ்யூ சொல்லியிருந்தாரு, சரிங்களா? நீங்களும் அந்த டீம்ல தான் இருக்கீங்க, அந்த ப்ரொடியூசர் தான் இருக்கீங்க. 3 நாள் ரிவ்யூ தள்ளி போனா உங்க படம்லாம் வந்து நிக்குமா? ஏன்னா பெரிய படம் வந்து நிற்கும் ஓரளவு. ஏன்னா அது ஆடியன்ஸோட லெவல் வேற. நம்மளுக்கு வந்து இந்த வாரம் வந்து 11 படம் ரிலீஸ். சரி, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
sir. சார் அதாவது ஒவ்வொரு படத்துக்குமே விமர்சனம் தேவை சார். 3 நாள் வரல, அன்னைக்கே இருக்கணும் விமர்சனம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதாவது 3 நாள் கழிச்சு அவர் சொன்ன கருத்து வந்து அவருடைய சொந்த கருத்து சார், அதில் நான் வந்து தலையிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சனன்றது வந்து நல்லதோ கெட்டதோ அது வந்து ஒரு படத்துக்கு வந்து வேணும். அது மக்களோட தீர்ப்பு, நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு எல்லாம் ஒன்று தான். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து படத்தை நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் சொல்ல போறீங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸாக நான் நம்புறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சிண்ணா. ஏன்னா விஜய் அண்ணா வந்து எனக்கு ஒரு அண்ணன், என்னோட அண்ணன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தமே அந்த அது ஒரு அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் கலராக இருந்திருக்குமே தவிர டிவி கிடையாது.
அந்த டிவில வருது அந்த
ஆனா அதை நீங்க சொல்லி தானே தெரியும். அந்த ஸ்கிரால் நான் என்ன அதை கவனிக்க கூட இல்லை, சத்தியமா அது தெரியாது.
ஐயோ இல்ல இல்ல சார், சார் இது நீங்க அரசியலே இல்ல சார்.
இல்லைண்ணே அண்ணா, இது படத்துல வந்து நமக்கு அரசியலே கிடையாது.
இதுல இல்ல படத்துல அரசியல் இருக்கு, படத்துக்குள்ள அரசியல் இருக்கு, வேற எந்த அரசியல் இல்ல.
எல்லாம் அரசியல் கிடையாது, அரசியல் இல்லை.
டைரக்டர் சார், ஒண்ணும் இல்ல.
இல்லை ஓகே, ஒன்றும்
இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வித்தியாசமான கிளைமேக்ஸ். டைரக்டர் இந்த ஹீரோ கிட்டயோ அட்மன் சார் கிட்டயோ சொல்லும் போது எப்படி சொன்னீங்க?
இல்லை இல்லை ஓகே.
அவங்க எப்படி ஒத்துக்கினாங்க?
ஆக்சுவலி இந்த கதையை முதல்ல நான் இந்த கிளைமேக்ஸ் தான் வச்சிருந்தோம். அதுல ஒரு 2 ஆப்ஷன் வச்சிருந்தோம். அந்த 2 ஆப்ஷனுமே படத்துலயும் இருக்கு, படத்துலயுமே 2 ஆப்ஷனும் இருக்கு. அது வந்து இப்போ ஸ்பாய்லர் அலர்ட் ஆயிடும் நம்ம சொல்லிட்டு, நீங்களே உங்களுக்கும் தெரியும் அது ஸ்பாய்லர் அலர்ட் ஆயிடும். அது வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனும் போயிருந்தோம். அந்த ஆப்ஷன் போயிட்டு வேணாம், இந்த ஆப்ஷன் வேணாம், இந்த ஆப்ஷன் போனால் ரொம்ப தப்பாயிடும் சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் எடுத்தோம். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்த. அது டெஃபினட்டாக படம் வந்ததுக்கு அப்புறமா அதை குறித்து நம்ம நிறைய பேசலாம். டெஃபினட்டாக அது வந்து அது பிடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இது நல்லா இருக்கு, படம் முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிட்டு வந்து ஒரு ஃபீலாக இருக்கும்னு சொல்லி நான் அதை வந்து டிசைட் பண்ணி பேசணும். அப்புறம் என்னுடைய ஏன்னா அப்போ ரெண்டுத்தையுமே நான் உள்ள வச்சேன். அது நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும், ரெண்டுத்தையுமே உள்ள வச்ச மாதிரி இருக்கும் அந்த விஷயத்தை. ஆனா இப்ப சொல்ல முடியாது அதை, அது ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாமே தெரியட்டுன்றது.
ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க, ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க.
என்ன சார்?
இது கேரக்டர்
ஓ அவரா சார்? அவர் வந்து அமைதிப்படை சத்தியராஜ் மாதிரி சார் இந்த படத்துக்கு எனக்கு.
அவரோட லவ் இன்ட்ரெஸ்ட்ல வந்து அவரோட பர்சனல் இதை காட்டுறாரு அந்த
ஆமா சார், அது எல்லாமே
ஆனா கன் எடுத்த பிறகு is different man.
yeah,
is different man.
That was
அது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க், செயின் லிங்க்டாவே இருக்கும் சார். அது எல்லாம் பேசுறதுல இருந்து எல்லாமே செயின் லிங்க்டாவே இருக்கும். ஏன் அவர் லாஸ்ட்ல அப்படி இருக்காருன்றதுக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ஒரு ஃபேமிலி மேனா அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்ற விஷயத்தையும் கொடுத்து
ஆனா இது மாதிரி ஒரு நல்ல போலீஸ் நான் பார்த்ததே கிடையாது சார்.
கரெக்ட் சார், கரெக்ட் சார்.
சயான்டிக்கா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு.
இது
இது மாதிரி
வந்து இப்ப அது அந்த இஷ்யூஸை பத்தி இப்ப பேச வேணாம், ஏன்னா அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
மாதிரி இஷ்யூ மாதிரியே இருக்கு.
இப்ப என்னென்ன நடக்குது கரண்ட் இஷ்யூஸ் தான் தெரியும்.
போலீஸ் போலீஸ் தப்பு செய்யறாங்கன்றதை நீங்களும் சுட்டி காட்டுறீங்களா அப்படின்றது
அதுல அதான் சார். என்ன சார்?
சார் நல்ல போலீஸா காட்டியிருக்கு, நல்ல போலீஸ்.
இல்ல சார், போலீஸ் அதெல்லாம் லாஸ்ட்ல சொல்லுவார்ல பிரபு சாலமன், இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து கூட்டிட்டு வந்து ரொம்ப thanks சொல்லியிருப்பார்ல. அதுக்கப்புறமும் அதை பத்தி என்ன இருக்கு?
சாங் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ஹீரோயின் வந்து ஆடுறது மீட்டிங்னா அது எத்தனை நாள் ரிஹர்சல் எடுத்தீங்க?
அதுக்கு இங்க டான்ஸ் மாஸ்டர் வந்திருக்காங்க, அவங்களை கேட்டாலும் தெரியும். மாஸ்டர் வந்திருக்காங்க.
இல்லண்ணே, இப்போ திடீர்னு நீங்க என்ன எழுதுவீங்க,
வீட்டுல ஏதாவது சொன்னாங்களா?
எங்க
இப்ப நல்லா நடிச்சாரு ரொமான்ஸ் வர்றேன்னு எழுதிருவீங்க. ஸோ அதுலயும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாமேன்னு தான் இந்த படத்தை பண்ணிட்டு.
இல்ல, இது எல்லாமே மிக்சடா வேணும், இது எல்லாமே மிக்சடா வேணும் தான்.
ரொமான்ஸ் பாட்டுலாம் இருந்தது. உங்களை காதல் பண்ற அஜ்மல் காதல் அப்படியே ரொமான்ஸா ஆரம்பிச்சீங்க. ஒரு பாட்டு கிட்டு இல்லையே.
இல்ல அவரு ஆல்ரெடி நிறைய ரொமான்ஸ் பண்ணிட்டாரு இருந்தாங்க.
இல்ல நான் கதை அதை சுத்தி இல்ல, நான் கதை வந்து அந்த டிராவல்ல போல. ஆக்சுவலா வந்து அந்த டிராவல்ல போறதுனால அதுதான் லிமிட்ன்றது அப்படிதான்.
இவங்க தான் டான்ஸ் மாஸ்டர், இவங்க தான் ரிஹர்சல் கொடுத்தாங்க.
ஹலோ, நமஸ்தே எல்லாருக்கும்.
நான் வந்து எல்லா போலீஸ்காரங்க காவல்துறை பத்தி சொல்ல சார். ஆனா நம்ம ஊர்லயும் இப்ப கூட ஒரு சமீபத்துல ஒரு பாலிசர் நடந்து போய் எல்லாம் ஒரு விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். அது மாதிரி காவல்துறை அதிகாரிகள் எவ்வளவு பேர் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு ரெண்டு பேர் பண்ற தப்புனால எல்லாருமே தப்புன்னு சொல்ல முடியாது இல்ல சார்.
நீங்க இந்த படத்துல கோரிக்கை பண்ணீங்களா?
நானா இவங்க இல்ல, நான் எதுவும் பண்ணல.
இல்ல நீங்க ஏதாவது பண்றதுக்கு
ஏன்னா நான் டைரக்டா நான் வந்து ஆல்ரெடி கன்னடால ஒரு 5-6 படம் மந்திரிகா அவர்ல வந்து இந்த படத்துல கோரியோகிராஃபரா பண்ணேன்
காதலன் காதலியை வந்து கடைசியில் சேர்த்து வச்சிருக்காங்க
சார். அதுதான் ஸ்பாய்லர் அலர்ட்னு சொல்றது. சேர்த்து வச்சிருக்காம பிரிச்சு வச்சிருக்கலாமா நீங்க இப்பயே சொன்னீங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஆமா, நீங்களே சார்.
இல்ல, நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆமா,
Okay, thank you.
இந்த போல் உங்களுக்கு இன்னும் ஒரு ஃபுட்டேஜ்
இல்ல இல்ல, அது ஆக்சுவலி வந்து அது வந்து ஒரு ஒரு மினிமைஸ் எனக்கு வந்து அவனோட எமோஷனை கன்வே பண்றதுக்கும் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஜோடியை வந்து அவங்களுக்கு அது அவ்வளவுதான் வேணும். அதுக்கு மேல ரொம்ப ஓவர் ஆச்சுன்னா ஓவர் டோஸ் ஆயிடும். இந்த ஒரு கதை வேற போயிட்டு இருக்கு. நாங்க நிறைய யோசிச்சோம், அந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய யோசிச்சோம்.
நிறைய இருந்துச்சு.
யோசிச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த கதைக்கு தேவையில்லாம ஒரு அவே விட்டு போற மாதிரி இருந்துச்சு. மேபி நெக்ஸ்ட் நம்ம ஃபுல்லாவே பண்ணலாம் அவங்க. Very good.
Uday sir, நீங்க உங்களுக்கு ஒரு சாங் இருந்ததுல இந்த அஜ்மலுக்கும் சாங் வச்சிருக்கலாமா? நீங்க கேட்டீங்களா? சஜஷன் கேட்டீங்களா?
இல்ல, அதுதான் அவரு கதையோட டிராவல்ன்றதுனால அந்த கதையில அந்த இது லிமிட் ஓகேன்ட்டாரு. இல்ல நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் என்னன்னா ஃபுட்டேஜ் ஜாஸ்தி ஆயிடும், படத்தை கொண்டு வந்தார்.
அவருக்கு ரொமான்ஸ் வச்சதுனால
டைரக்டர் சொன்னது செஞ்சுட்டாரு.
இல்லைங்க, இந்த படம் ஆக்சுவலா இந்த படத்தோட ஹீரோ எனக்கு சான்ஸ் கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம். அது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டெக்னீஷியன்ஸ் கூட. ஸோ இவ்வளோ ஒரு கண்டிப்பாக எனக்கு இந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கவே மாட்டோம். உதயா சார்னால மட்டும்தான் எனக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்க படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
சார் நீங்க சாக்லேட் ஹீரோ சார், உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க சார்.
வேந்தனும்
நார்மலா யோகி பாபு வந்து ஒரு படத்தை
கரெக்டாக அமைஞ்சுது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லும்போது மாற்று கருத்தே இல்லாமல் யோகி பாபு சார்கிட்ட போகலாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் சார் அவர் பயங்கர பிஸியாக இருப்பார் எப்படின்னு. இல்லை நம்மள்ட்ட பேசுவோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் ஒரு 7-8 நாள் எங்களுக்கு டேட் கொடுத்தாரு. அந்த 8 டேஸ் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணி இதுக்குள்ளே வரணும், அவர் இதுக்குள்ளே ட்ராவல் ஆகணும், அந்த கேரக்டராகவே அவங்க யூஸ் ராமாநாயுடுன்ற கேரக்டராகவே யூஸ்.
கொடுத்த மாதிரி ஒரு போர்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்ல நட்பு, நல்ல நட்பு,
Thank you sir. அதான் சார், அதான் அந்த அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அது வந்து அவர் வந்து ஒரு நடிகராக உள்ள வந்துட்டு என்னப்பா முடிச்சுட்டு போல.
நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நாங்க எல்லாம் சார் கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் 14 நாள் ஒர்க் பண்ணாருன்னா அப்படியே நல்லா
அவர் வந்து என் கூட ஒர்க் பண்ணாரு, டப்பிங் கிப்பிங் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணாரு.
13 நாள் 14 நாள் ஒர்க் பண்றதுக்காக காசு கூட மாத்தல சார். கடைசி வரைக்கும் ஒரே காசு இருக்கு.
அது கதைக்கு ஒரு நாள்
அவன் கதையே ஒரு நாள்ல நடக்கிற தான் சார். அது கதையே ஒரு நாள்ல நடக்கிற கதை தான். அந்த விஷயம் ஆரம்பிக்கும் போது அது ஒரு நாள் ஆரம்பிச்சு அது தான். நீங்க படமும் நல்லா பாத்தீங்கன்னா தெரியாது, ஒரு நாள் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு நைட்டு போயிட்டு டிராவல் பண்ணி அப்படியே போற மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி நீங்க உதய சார் பேசுறப்ப சொன்னீங்க, பயிற்சி எனக்கு அந்த பஸ் பயிற்சி வந்து 1.5 கோடி செலவாயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. உண்மையாவே அவ்வளவு செலவாச்சு சார் அந்த பயிற்சி?
அண்ணா பில்லு இருக்குண்ணே, டோட்டல் பில் இருக்கு. என்ன எக்ஸ்பென்சஸ் ஒரு நாள் ஃபைட்டர்ஸ் என்ன எக்ஸ்பென்சஸ், அந்த பஸ்ஸோட எடுத்தது, அந்த பஸ்ஸை வந்து அதை வெண்டரிங் பண்ணணும்.
சார் 3 பஸ் யூஸ் பண்ணிருக்கோம் சார்.
அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு அதுக்கு முன்னாடி அவர் அந்த பஸ் அந்த இது மாதிரி ஸ்கோர் பண்றதுக்கு நீங்க அதுக்கு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு செலவு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1.10 அது மாதிரி கரெக்டான பில் இருக்கு.
கவுந்த பஸ் வந்து டோட்டல் லாஸ் சார்.
வந்து
அது
படம் சார், படம் நல்லா வந்துருக்கு.
ஸ்கிராப்ல தான் போச்சு அந்த பஸ்.
150 ஸ்க்ரீன்ஸ் வந்து உங்களுக்கு சாத்தி பண்ண ஓகேன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா 170 வருது.
175.
இல்ல இது பார்த்தேன், நான் தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆனா நீங்க நினைச்சா ஏறும், நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அது ஏறிடும், அவ்வளவுதான்.
இன்க்ரீஸ் பண்ணுங்க.
அதான் மேட்டர். தேங்க்யூடா, நன்றிண்ணா.
பட்டு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. அஞ்சாதே நெட்ரிக்கன் கோ எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் தமிழ்ல வந்து எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய படங்கள் வேறையும் வந்தது. ஆனால் அந்த வேந்தன் கேரக்டர் டேரக்டர் சார் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிராஃப் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ அது கிடைச்ச உடனே ஒத்துக்கிட்டேன்.
சார் உதயா சார் படத்துல 2-3 ஹீரோயின், அதோட அக்கா கேரக்டருக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் மீடியான்னு சொல்லி ஏதாவது
எனக்கு அவங்க மீடியால இருக்காங்கன்னு அப்புறமா தான் தெரியும். எனக்கு உண்மையிலே அவங்க மீடியால இருக்காங்க தெரியாது. நான் வந்து இந்த கேரக்டருக்கு டேரக்டர் தான் பார்த்தா கரெக்டாக என்னோட அக்காவா பொருத்தமா இருப்பாங்கன்னு நிறைய படங்கள் ஒர்க் பண்ண போறேன். நல்ல ஆர்டிஸ்ட் அவங்க
சுபத்ராவை சூஸ் பண்ண எனி பர்டிகுலர் ரீசன் உங்களோட அந்த I know web series அது தவிர
சார், அவங்க நல்ல பர்ஃபார்மர் சார். இல்லை என்னன்னா என் கூட நான்
இல்லை சார், அது வந்து ரொம்ப ஒரு செட்டில்டாக நம்ம யாருமே வந்து அந்த கேரக்டர் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாத ஒரு கேரக்டராக இருக்கணும், ரொம்ப சாந்தமான ஒரு கேரக்டராக இருக்கணும் தான் அவங்கள சூஸ் பண்ணோம்.
ரொம்ப அப்பாவி ஃபேஸை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேரக்டரா
அது அப்படி ஒரு கேரக்டர்லாம் இல்லை சார், அந்த மாதிரி ஒரு அப்பாவியா ஒரு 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 செட்டில்டான ஒரு கேரக்டர் ரிலீஸ் பண்ணுறோம் சார்.
இருக்கா, நீங்க பக்கத்துல நிக்கிறதால அது மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா சார், சார் கிட்டத்தட்ட 50 60 சென்டர் 60 சென்டர்ஸ்ல சார்
ஆமாம், 52
இல்லை, 52
52 சென்டர்ஸ் கர்நாடகா ரிலீஸ் ஆகுது சார், பெங்களூர்ல,
சென்டர்ஸ் பண்ணோம்.
கர்நாடகா இது வரைக்கும் 52 சென்டர்ஸ்.
தெலுங்குல. Thank you.